Welcome friends. இன்றைக்கி வந்து சுடிதார் டாப் கட்டிங் எப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போது நம்ம அளவு சுடிதார் எடுத்து வச்சுருக்கோம். மெட்டீரியல் கீழே மடித்து போட்டு வச்சுருக்கேன். அதாவது இது ஏற்கனவே எம்ப்ராய்டரி பண்ண ஒரு சுடிதார் மெட்டீரியல்ன்றதுனால இந்த எம்ப்ராய்டரியை பார்த்துட்டு அது எதான் ஈவனாக இருக்க மாதிரி பார்த்து மடித்து வச்சுக்கோங்க. இரண்டு மடிப்பு இருக்குது, மேலே ஒரு மடிப்பு, கீழே ஒரு மடிப்பு. சரிங்களா? பேக் போர்ஷன் ஃப்ரண்ட் போர்ஷன் இருக்குது. இந்த நெக்குக்கு ஏற்ற மாதிரி ஆல்ரெடி இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா நெக்கு டிசைன் ஆல்ரெடி அவங்க டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த நெக்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஈவனாக இருக்க மாதிரி பார்த்து மடித்து போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நெக்கு அவங்களே டிசைன் பண்ணிட்டதுனால வேறு நெக்கு டிசைன் நம்ம போட முடியாது. போட்டால் அந்த எம்ப்ராய்டரி எல்லாம் கட் ஆகும். ஸோ அதனால் இதில் இருக்க நெக் டிசைனையே தான் நான் போட போகிறேன். அளவு சுடிதாரையும் கரெக்டாக அதே மாதிரி அயன் பண்ணி மடித்து எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. மடிப்புகள் எல்லாமே ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, முன்ன பின்ன இருக்கக்கூடாது. மூணு மடிப்பும் ஒரே லெவலில் இருக்குது. சரிங்களா? கழுத்து ஷோல்டரில் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஷோல்டர் வந்து கிராஸ் போகக்கூடாது. இப்படி கிராஸ் போச்சுன்னா உங்களுக்கு கழுத்து அகண்டு போயிடும். அதனால் நல்லா நேராக இழுத்து வச்சு நேராக தையல் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டில் வச்சுட்டு ஒரு குவார்ட்டர் இன்ச் முன்னாடி வைக்கிறேன். சரிங்களா? Quarter inch right side mark பண்ணால் அதே மாதிரி ஷோல்டர் தையலுக்கு வெளிப்பக்கமாக ஒரு குவார்ட்டர் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. மேலே ஒரு குவார்ட்டர் இன்ச் விட்டுக்கோங்க. மூணு பக்கமும் right left top quarter quarter inch விட்டுருங்க. அதே மாதிரி நெக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பா நெக் வச்சுருக்கேன். பட் ஆனால் எம்ப்ராய்டரியில் இது ஒரு டீப் we நெக்காக இருக்குது. ஸோ நம்ம ஓரளவுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் இங்கே வந்து தான் ஆகணும். ரொம்ப டீப் இருக்காது, ஏன்னா இது ஒரு சிக்ஸ் இன்ச்சஸ் நெக் தான். அதனால் இதே மாதிரியே நெக் வச்சுக்கிறேன். பேக் போர்ஷனும் பேக் போர்ஷன் ரவுண்டுன்றதுனால இந்த அளவே நான் மார்க் பண்ணி வச்சுக்கிறேன். சரிங்களா? இந்த நெக்கு வந்து நீங்கள் உங்களோட மெட்டீரியலில் மார்க் பண்ணும்போது நெக்கை விட ஒரு குவார்ட்டர் இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் ஆர்ம் ஹோல் சைடு இந்த நெக்கை இங்கே பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு கொஞ்சம் இழுத்து வச்சு நல்லா செஸ்ட்டு எவ்வளோ விரிவு கிடைக்குதோ அந்த அளவுக்கு இழுத்து வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கையை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க. இந்த இடம் பொசிஷன் மாறக்கூடாது. கையை மேல் நோக்கி இழுத்து தையல் சேர்ந்துருக்கு இல்லையா, கையும் உடம்பும் சேர்ற இடத்துக்கு மேலே குவார்ட்டர் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களோட தையலோடைய எட்ஜு. சரிங்களா? அதாவது அக்கிள் எட்ஜு. இந்த இடம் இப்போ பார்த்தீங்கன்னா துணி வந்து நல்ல பக்கத்தில் போட்டிருக்கேன். ஏன்னா பேக்கில் போட்டால் மார்க்கிங் உங்களுக்கு சரியாக தெரியாதுன்றதுனால. ஆனால் நீங்கள் போடும்போது என்ன பண்ணணும், எப்பவுமே நல்ல பக்கத்தில் வரையக்கூடாது, பேக் போர்ஷனில் தான் வரையணும். சரியா? இது நல்லா தெரியணுன்றதுக்காக நான் வந்து நல்ல பக்கத்தில் போட்டிருக்கேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேப் அப்படியே இருக்குது. இங்கே ஸ்லிட் இருக்குது. ஸ்லிட்னா அந்த ஓப்பன் ஓப்பன் எவ்வளோ இன்ச்சு எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஒட்டியே மார்க் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து இன்ச் டேப் எடுத்துக்கோங்க.
இன்ச் டேப் எடுத்து வச்சு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச் போருமானதாக இருக்கும். One and half inch. அதே மாதிரி ஹிப் சைடில் வெயிஸ்ட் ரவுண்டு கிட்ட ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச் சுற்றி இங்கே எங்கே ட்ரெஸ் எங்கே இருக்கோ அந்த ட்ரெஸ்லேருந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச் தையல் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. One and half one and half one and half வெளியில் வருது. அதே மாதிரி இங்கே அக்கிள் மார்க் பண்ணி வச்சோம் இல்லையா, அங்கேருந்தும் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச் வெளியில் வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மார்க் பண்ணி வச்சுட்டு அதை அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. சுடிதார் டாப் போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் கட கட கடன் போட்டுடலாம். ஆனால் நீங்கள் போடுற அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? இது மார்க் பண்ணி வச்சுட்டேன். இப்போ லென்த்து எவ்வளோ வேணும்னு பார்த்துக்கோங்க. இது எம்ப்ராய்டரி நிறைய இருக்கிறதுனால எனக்கு இதை வேஸ்ட் பண்ண விருப்பம் இல்லை. அதனால் எனக்கு ஃபுல் லென்த் நான் வச்சுக்க போகிறேன். சரிங்களா? இங்கேயும் அதே மாதிரி தான். இங்கே வந்து வித்து நிறைய வேணும்னா நீங்கள் இங்கேருந்து இப்படியே கிராஸ் போய் எடுத்துக்கோங்க. இப்போ இது ஃபேஷன் இல்லை, அதனால் கொஞ்சம் கம்மியாக வைக்கிறது தான் இப்போ ஃபேஷனாக இருக்கிறதுனால இந்த ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச் ஸ்ட்ரைட்டாக எம்ப்ராய்டரி இருக்கிற வரைக்கும் மட்டுமே நான் வரைஞ்சிக்க போகிறேன். இங்கேருந்து ஒரே ஸ்ட்ரைட். இங்கேருந்தும் நீங்கள் ஒரு one and half inch mark பண்ணி மார்க் பண்ணி மார்க் பண்ணி இந்த லைனை வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நெக்கு ஆம் ஹோல் வந்து இப்போ ஏற்கனவே இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இன்ச் டேப் எடுத்து சைட் நெக் எவ்வளோ இருக்குது, ஆம் ஹோல் எவ்வளோ, ஷோல்டர் எவ்வளோ இருக்குது பார்த்துக்கோங்க. சைட் நெக்கு ரெண்டரை இன்ச் இருக்குது, ஷோல்டர் நாலு இன்ச் இருக்குது. ஸோ மொத்தமாக ஏழு இன்ச் வருது இந்த உடம்புக்கு. ஆனால் ஆம் ஹோல் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஏழு இன்ச் இருந்தால் ஏழு இன்ச்சு வைக்கலாம். அப்படி இல்லாட்டி ஹாஃப் இன்ச் கட் பண்ணி சிக்ஸ் அண்ட் ஹாஃப் வைக்கலாம். நான் சிக்ஸ் அண்ட் ஹாஃப் தான் வைக்க போகிறேன். ஏன்னா சிக்ஸ் அண்ட் ஹாஃப் தான் கரெக்டாக இருக்குது. அவங்கவுங்க உடம்பு அகலத்தை பொறுத்து ஹைட்டு வெயிட்டை பொறுத்து இது மாறுபடும் நிறைய. சரிங்களா? உங்களோட அளவு சுடிதாரை கரெக்டாக வச்சு அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் எட்ஜில் ஒரு one and half inch mark பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த ஷேப்பு ஆம்ஹோல் ஷேப் வரைஞ்சிக்கோங்க. ப்ளவுஸு இந்த எம்ப்ராய்டரி இங்கே கொடுத்துருக்கிறதுனால இந்த ஹாஃப் இன்ச் வெளியில் வர மாதிரி வச்சுக்கோங்க. இங்கேருந்து இன்ச் டேப்லேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் வெளியில் வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. டிசைனை இந்த நெக் டிசைனுக்கு ஏற்ற மாதிரியே நான் வரைஞ்சிடுறேன். இது நான் வச்சுருக்க அளவை விட கொஞ்சம் டீப் நெக் தான். ஆனால் இங்கே பா வந்து இப்படி பண்ணால் தான் ரொம்ப டீப் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா we shape வந்துருச்சு, அதனால் இது ரொம்ப டீப் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் இப்படியே வரைஞ்சிக்கோங்க. பேக் நெக் வந்து ரவுண்டு வரைய போகிறேன். சும்மா நான் இப்படியே மேலே வந்து ஒரு ரவுண்டு வரைஞ்சி வச்சுருக்கேன். அதாவது ஃப்ரண்ட்டு மேலேயே ஒரு ரவுண்டு வரைஞ்சி வச்சுருக்கேன் எனக்கு தெரியறதுக்காக. ஆனால் கட்டிங் வந்து இப்படி போடக்கூடாது, தனித்தனியாக தான் போடணும். ஓகேங்களா? அதே மாதிரி ஃப்ரண்ட்டு ஹார்ம் ஹோல் வந்து முன்னாடியே மறைஞ்சி வச்சுக்கோங்க. ஆர்ம் ஹோல் வந்து ஒரு இன்ச்சு.
சுடிதாருக்கும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆம்ஹோல் வந்து பேக்கு கொஞ்சம் பெருசாக வரும், ஃப்ரண்ட் வந்து கொஞ்சம் டீப்பாக வரும். ஆனால் நீங்கள் இந்த பாக்ஸை விட்டு வெளியில் வர வேண்டிய அவசியம் இல்லை. சுடிதார் பொறுத்த வரைக்கும் பாக்ஸுக்குள்ளேயே வரைஞ்சிடுங்க. அதே மாதிரி ஷோல்டரில் ஒரு சரிவு வரும், அதையும் வரைய வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வந்து காலர் நெக் சுடிதார் அந்த மாதிரி ஏதாவது பண்ணும்போது தான் ரொம்ப சரிவு வைக்க வேண்டியிருக்கும். இது மாதிரி நார்மல் டீப்பு கழுத்து இருக்க சுடிதாருக்கெலாம் நம்ம வந்து ஷோல்டர் சரிவு வந்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து கட்டிங் போயிடலாம். கீழே வந்து கொஞ்சம் கோஸாக இருக்குது, அதனால அந்த இதெல்லாம் வெட்டி அதெல்லாம் சரி பண்ணுற அளவுக்கு ஒரு ட்ரிம்மிங்கோட வெட்டிக்கலாம். எப்போவுமே கட் பண்ணும்போது கீழே இருந்து தான் மேலே வரணும். டைரெக்டாக கழுத்து போய் கட் பண்ணி வச்சிடாதீங்க. ஏன்னா கட் பண்ணும்போது ரொம்ப ஃபஸ்ட்டு டைம் கட் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் ஷிவரிங் இருக்கும். அவங்களாம் பொறுமையாக கட் பண்ணணுன்னா கொஞ்சம் யோசிக்க டைம் எடுத்து கீழேருந்து அப்படியே மேலே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வாங்க. கட் பண்ணும்போது நீங்கள் தான் எழுந்து போய் வெட்டணும். துணியை வந்து உங்கள் இஷ்டத்துக்கு திருப்பக்கூடாது. திருப்பினீங்கன்னா அளவெல்லாம் மாறிடும். கட் பண்ணும்போது இங்கே வரைஞ்சிருக்கோம், ஆனால் கட்டிங் கொஞ்சம் தள்ளி போடுறோன்னா தப்பு கிடையாது. அதனால் அதனால் ஒரு பாயிண்ட் வெளியில் இருந்தால் ரெண்டு பாயிண்ட் வெளியில் இருந்தால் ஒன்றும் அதனால் பிரச்சனை கிடையாது. முதல்ல ஆர்ம் ஹோல், பேக் ஆர்ம் ஹோலை முதல்ல வெட்டி எடுத்துக்கோங்க. இது மட்டும் ஃபஸ்ட்டு பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் துணி வந்து அவுட்டர் லைன் நமக்கு கரெக்டாக கிடச்சிரும். ஸோ இது அப்படியே எடுத்து வச்சுடுங்க, இது கைக்கு வேணும். சரிங்களா? இப்போ நம்ம ஆர்ம் ஹோல் வெட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு நெக்கும் பேக் நெக்கும் ஒரே இடத்துல வரைஞ்சி வச்சுருக்கேன். ஸோ வெட்டும்போது அந்த மாதிரி வெட்டக்கூடாது. ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து வெட்டினீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்க வி வந்து அதுவும் டேமேஜ் ஆகிடும். அதனால் ஷோல்டரை முதல்ல கட் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் முதல்ல கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டுடைய நெக்கை தனியாக தனியாக வெட்டணும். பேக் நான் விட்டுட்டேன், ஃப்ரண்ட்டோட நெக் மட்டும் தனியாக வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இப்போது நீங்கள் வந்து பேக் தனியாக வரைஞ்சிக்கோங்க. இந்த பொசிஷன்லாம் மாறாத அளவுக்கு பார்த்து பேக் தனியாக வரைஞ்சிக்கோங்க. மடித்து போட்டுட்டு பாக்ஸ் போட்டு உங்களுக்கு எவ்வளோ ரவுண்டு வேணும்னா ரவுண்டு வைங்க. பேக் நெக் கூட டிசைன் வைக்கணுன்னா பா நெக் வேணும்னா என்ன நெக் வேணும்னாலும் பேக் நெக்கு நீங்கள் வரைஞ்சி வெட்டிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல் மட்டும் தனியாக வெட்டிக்கணும். சரிங்களா? பேக் ஆர்ம் ஹோலோட சேர்த்து வெட்டக்கூடாது.
நம்ம வரைஞ்சி வச்சுருக்கிறது தனியாக போட்டு தனித்தனியாக வெட்டுங்க ஒன்று ஒன்றுத்தையும். அவ்வளோதான். பார்த்தீங்களா, சுடிதார் ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல கட்டிங் போடுறது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டும் ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு லைனிங் வேணும் அப்படின்னா நீங்கள் இதுக்கேற்ற மாதிரியே துணி வாங்கி இதே பீஸை அப்படியே போட்டு எந்த எக்ஸஸாலாம் விட வேணாம். கொஞ்சம் கூட வைக்கணும் கொஞ்சம் கம்மி வைக்கணும் அப்படிலாம் இல்லை. லைனிங் வந்து இந்த பீஸையே போட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் லேட்டராக அது காட்டுறேன் உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு. இப்போ கை வேணும் இல்லையா நமக்கு. கையிலையும் பார்த்தீங்கன்னா இங்கே எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வேஸ்ட் பண்ணாமல் நம்ம போடணும். ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க க எம்ப்ராய்டரி பொசிஷனில் எல்லாம் கரெக்டாக ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு கரெக்டாக இருக்கான்ட்டு. ஸோ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வசதியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. கரெக்டாக ரெண்டு கையோடைய எம்ப்ராய்டரியும் கரெக்டாக டிசைன்ஸ் வச்சு வாங்குறவங்க இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பாருங்கள். ஏன்னா அப்புறம் ஒரு கைக்கு டிசைன் வரும், இன்னொரு கைக்கு டிசைன் வராமல் போயிடும், கோணையாக வரும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போது என்னோடய அளவில் வந்து இது வந்து ஒரு நீளமான கை, இது வந்து ஃபுல்லாக வரும். இந்த கை வந்து ஃபுல்லாக வரும். இது வந்து டிசைன் வந்து கொஞ்சம் தான் இங்கே இருக்கிறதுனால இது வந்து ஹாஃப் ஸ்லீவ் தான் நம்ம போட முடியும். அதனால் நம்ம ஹாஃப் ஸ்லீவ் மட்டும் வரைஞ்சிக்கலாம். இப்போ அந்த ஸ்லீவை வந்து உங்களுக்கு எவ்வளோ ஹைட் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் மடிச்சுக்கோங்க. கையோட ஹைட் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கை மடித்து வச்சுக்கோங்க. மடிச்சுட்டு உள்ளுக்குள்ளெல்லாம் துணி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இருந்ததுன்னா கொஞ்சம் ஹைட்டு நீங்கள் நிறையவே வச்சுக்கலாம். கை கரெக்டாக போட்டுட்டோமா? இப்போ வந்து இந்த கையுடைய தையல் இங்கே இருக்குது, அதுக்கு மேலே ஒரு ஹாஃப் இன்ச் வரைஞ்சிக்கோங்க. நான் அப்படியே என்ன பண்ண போகிறேன், இழுத்து வச்சு அகலம் எவ்வளோ இருக்குது பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு தையல் போட்டு நல்லா ஒரு டூ இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். ஏன்னா சுடிதாரில் நம்ம வந்து கொஞ்சம் நிறைய துணி விட்டுருக்கிறதுனால இதில் டூ இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். சரிங்களா? இங்கே ஆர்ம் ரவுண்டு பார்த்துக்கோங்க. இதுதான் உங்கள் ஆர்ம் ரவுண்டுனா அங்கேருந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச் மட்டும் வச்சா போதும், எக்ஸ்ட்ரா வச்சா போதும். ஓகேங்களா? இப்போ இது மட்டும் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலில் மற்றதெல்லாம் வரைஞ்சிக்கலாம். கை வந்து எவ்வளோ நீளம் நீங்கள் வச்சிங்கனாலும் இந்த ஆழம் இருக்கு இல்லையா, அது வந்து ஈவனாக தான், மூணுன்னா மூணு இன்ச் தான் வரும் உங்களுக்கு. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா கையோடைய நீளம் வந்து பதினோரு இன்ச்சு இருக்குது. அதே மாதிரி இந்த ஆப்போசிட் சைடில் லெவன் இன்ச்சஸ் நான் எடுத்துக்கிறேன். லெவன் இன்ச்சஸ் இங்கே எடுத்துக்கிறேன். இங்கே துணியே இல்லையேன்னெலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா நான் இங்கே அக்கில் ஆழத்தில் அது ஹைட் வரப்போகிறது இல்லை. ஸோ நான் இங்கே ஒரு பதினோரு இன்ச் மட்டும் நான் வரைஞ்சி வச்சுக்கிறேன்.
வரைஞ்சி வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம், அந்த த்ரீ இன்ச்சஸ் மைனஸ் பண்ண போகிறோம். இது நீங்கள் கேட்டிருந்தீங்க நீளமான கைக்கு த்ரீ ஃபோர்த்துக்கெலாம் எப்படி கட் பண்ணணும்னு சொல்லிட்டு, எல்லா கைக்குமே இதே மெத்தட் தான். த்ரீ இன்ச்சஸ் மைனஸ் பண்ணால் போதும். நீங்கள் கையோட நீளம் எவ்வளோ வேணாலும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகலாம். சரிங்களா? ஆனால் இதுதான் காமனான மெத்தட். சரிங்களா? உங்கள் பாக்ஸ் போட்டு வச்சு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டு வச்சுட்டு போடுங்க. த்ரீ இன்ச்சஸ் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். நான் அங்கே த்ரீ இன்ச்சஸ்லேருந்து இந்த ஆர்ம் ரவுண்டுக்கு ஒரு லைன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்லீவு இங்கேருந்து வரைஞ்சிக்கோங்க, கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு இங்கேருந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச், தையலுக்கு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச் மேலே மட்டும் இந்த ஷேப் வரும். சரிங்களா? இங்கே வந்து இந்த துணி வந்து இங்கே ஷார்ட்டேஜ் வருது, இருந்தாலும் இது ஃப்ரண்ட் ஆழத்துக்கு நான் வெட்டி விட்டுருவேன். அதனால் இது வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. நீங்கள் போடும்போது துணி கரெக்டாக இருக்கான்னு கரெக்டாக பார்த்து மட்டும் வெட்டிக்கோங்க. இந்த ஆழத்தை இப்படி மேட்ச் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா? இது இங்கே மட்டும்தான், இந்த பீஸில் மட்டும்தான் இவ்வளோ டீப் வருது. ஸோ அதனால் ஃப்ரண்ட்டுக்கு போட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். முதல்ல ஃப்ரண்ட்டு மேலே பேக் கட்டிங் ஃபஸ்ட்டு போட்டுடுங்க. எது பண்ணிங்கனாலும் பேக் போர்ஷன் தான் ஃபஸ்ட்டு வெட்டணும். இது ரெண்டு பீஸ் எடுத்து ஃப்ரண்ட் ஆழத்தை வெட்டி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கையும் ரெடி ஆயிடுச்சு. சுடிதார் கட்டிங் முடிஞ்சிருச்சு. ஃப்ரண்ட்டும் போட்டாச்சு, பேக்கும் போட்டாச்சு, கையும் ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? லைனிங் வேணுன்றவங்க இதே அளவை அப்படியே வச்சு லைனிங்கில் போட்டுக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு லைனிங்கில் போட்டு கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்ல பீஸில் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இது எப்படி தைக்கிறதுன்றதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.